ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ தான் நான் வந்து சென்னையிலேருந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ரொம்ப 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 ஒரு சந்தோஷமான விஷயம். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழித்து, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் கழித்து என்னோட மேல் ஃப்ளோருக்கு, என்னுடைய ப்ரைவேட் ரூமுக்கு அண்ட் பர்சனல் ரூமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மெத்தை வாங்கிட்டேன். ஐ மீன் பெட்டு வாங்கிட்டேன். ஸோ இந்த பெட்டு எங்கே வாங்கி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சாய் பர்னிச்சர், குளித்தலை சாய் பர்னிச்சரில் தாங்க வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் வந்து பெட்டு வந்து வாங்கியிருக்கிறத பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மொத்தமான பெட்டு பாருங்க. பெரிய, இப்போ வந்து ரெண்டு பெட்டு போடுவோம் தெரியுங்களா, அந்த அளவுக்கு வந்து நான் வந்து பெரிய பெட்டு வாங்கியிருக்கேன் பாருங்க. இந்த இந்த மெத்தையோட நேம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணல, சாரி. நான் வந்த நான் வந்து வாங்கி வச்சுட்டு போயிட்டேன். பட் மாமா எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீனு பட் இதெல்லாமே பெட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காங்க. பெட்டு எல்லாமே அந்த அந்த ஹாலில், அந்த கண்ணாடி ஹால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அந்த ஹாலில் தான் வச்சுருந்தாங்க. நான் போகிறப்ப வந்து அந்த ரூமில் வச்சுட்டு போயிட்டேன். ஸோ நான் வந்ததுக்கப்புறம் இப்போ தூக்க கலக்கத்தில் நான் தூங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து தூக்க கலக்கத்திலே பார்த்தீங்கன்னா நான் வந்து படுத்தேன். ரொம்ப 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 ஸ்மூத்தாக இருக்குது. ரொம்ப எனக்கு நல்ல ஃபீல் கொடுக்குது இந்த பெட்டு. இதை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய் பர்னிச்சரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணுங்க, எந்த ஊரில் இருந்தாலும் சரி. ரொம்ப குவாலிட்டியான பெட்டு. இந்த பெட்டுக்கு வந்து இந்த பெட்டு வந்து முப்பத் முப்பதாயிரம் ரூபாய். இந்த பெட்டு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் இந்த பெட்டுக்கு வந்து கவர் வாங்க மறந்துட்டேன். ஆக்சுவலி சொல்லிட்டு வந்தேன், பட் கவர் வாங்காமல் வந்துட்டேன். அதனால் வந்து கவர் வந்து நம்ம வந்து பெட்டுக்கும் பில்லோக்கும் நம்ம வந்து கவர் வாங்கிக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க பாருங்கள். ரொம்ப குஷன் பெட்டு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இலவ என்னது இளம் ப இலவம் பஞ்சு அண்ட் வந்து ஸ்ப்ரிங்கு உள்ளார குஷன் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து இதில் ப்ரொமோட்காகலாம் நான் வந்து பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். பட் என்னுடைய எய்மே, என்னுடைய லட்சியம் இவ்வளோ பெரிய பெட்டு நான் வந்து வாங்கணும்னு ஆசை. எவ்வளோ லென்த்து பாருங்க, எவ்வளோ லென்த்து பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ லென்த்து பாருங்க. இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ லென்த்து பாருங்க. இன்னும் நான் அரேஞ்ச் பண்ணல, மாமா அப்படியே போட்ட வாக்கில் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ அரேஞ்ச் பண்ணலை. சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப குட் ஃபீலை கொடுக்குது. இந்த இந்த டோர், இது வந்து பால்கனி. ஸோ இந்த டோரை வந்து நம்ம லாக் பண்ணிவிட்டு அந்த டோரை லாக் பண்ணால் ரொம்ப ரொம்ப சுகமான ஒரு தூக்கம் வந்து, சூப்பரான ஒரு தூக்கம் வந்து நான் வந்து இதில் வந்து தூங்க போகிறேன்.
ஸோ நீங்கள் என்ன வாழ்த்துனதுக்கும் என்ன இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்கும் ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாமே மக்கள் மக்கள் தான் எனக்கு இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா மக்கள் இல்லை அப்படின்னா என்னால் வந்து நான் வந்து மேலே வந்திருக்கவே முடியாது. ஸோ மக்களோட சப்போர்ட்டு. ஐ மீன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம பெட்லேருந்து எழுந்திரிச்சு போய் பாத்ரூமு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ஹாலு. இதெல்லாம் கொஞ்சம் நான் வந்து இப்போ தான் இங்கே பாருங்க, பேக்கெல்லாம் எல்லாம் பேக் பார்த்தீங்களா தெரியுதா? இப்போ தான் நான் வந்திருக்கேன், உள்ளார வந்திருக்கேன். இனிமேல் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி தான். ஏசி வந்து நாளைக்கு வந்து ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ நாளைக்கு ஏசி ஃபிட் பண்ணுறதுக்கு வராங்க. உங்களுக்கு ஏசி நான் வந்து காட்டுறேன் வாங்க. பாருங்கள், ஏசி வந்திருக்கா? இந்த ஏசி வந்து thirty six thousand thirty six thousand. So அவங்க வந்து இந்த கம்பெனிலேருந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வந்துடுவாங்க. அண்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் அங்கேயும் வந்து படுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ அது வரைக்கும் இருக்குது நம்மளோட ரூம்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முன்னாடி ஃப்ரண்ட்டு வந்து ஃப்ரண்ட்டோட பால்கனி. அதனால் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மழையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து நாங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிப்போம். ஸோ இந்த பில்லோ கவரும் அவங்க வந்து எனக்கு வந்து ஃப்ரீயாக எனக்கு வந்து கொடுத்தது. இந்த பில்லோ கவரு இது இந்த பில்லோ கவர் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா ஒரு பில்லோ. ஆனால் எனக்கு வேணும்னு சொன்னதுக்காக ரொம்பவே ரொம்ப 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 டிஸ்கவுண்ட் பண்ணி எனக்கு முப்பதாயிரம் பெட்டை வந்து எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் அப் அந் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முப்பதாயிரம் முப்பதாயிரம் பாருங்கள், பில்லு கூட இருக்குமே. ஆமாம், வந்த விலைக்கே வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வந்த விலைக்கே எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. சூரிய வெளிச்சம் வந்துச்சுன்னா சூரிய வெளிச்சம் அவ்வளோக்கும் இதில் வராது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am happy மூமெண்ட்டில் நான் சூப்பராக நான் வந்து தூங்க போகிறேன். Thank you thank you thank you so much. Love you love you love you love you. I வந்து எப்போதுமே வந்து சாதனாவை வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் லேட்டாக வருவேன், ஆனால் லேட்.